வணக்கம் மக்களே! Jomas Journey அப்படிங்கிற யூடியூப் சேனலில் வந்து சில விஷயங்கள் ப்ராக்டிக்கலாகவும் இருக்கும். நடைமுறையில் இருக்கிறது, இல்லாட்டி ஒரு சார்பு இருக்கிற மாதிரி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே அவங்க தெளிவாக எடுத்து சொல்லுவாங்க. அதே மாதிரி சமீபத்தில் ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இப்போ வந்து கிச்சனில் சமைக்கிற பெண்கள் வந்து எப்பயுமே வேர்வையும் அந்த ஹீட்லேயும் வெந்துக்கிட்டே தான் அந்த சமையலை செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஃபேன் கண்டிப்பாக வைக்க முடியாது. ஃபேன் வச்சோம்னா அடுப்பு எரியணும்ல, அதனால அது வைக்க முடியாது தான், நியாயம்தான். அதை வந்து ஒரு கஷ்டப்பட்டு நம்ம சமைக்கிறோமே, அதுக்கு ஒரு ஏசி கூட மாட்டுங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அப்போது அந்த ஜோமாஸ் ஜெர்னில இருக்க அந்த பொண்ணு மணிமேகலை சொல்லும்போது அவங்க ஹஸ்பண்டுமே கிச்சனுக்கு போய் ஏசி வைக்கிறதா அந்த மாதிரி ஒரு டோனில் ஒரு ஒன்று ஒன்று சொல்லுவார். அது மாதிரி தான் பொதுவாகவே எல்லா ஆண்கள் மத்தியிலையுமே அந்த ஒரு எண்ணம் இருக்குது, கிச்சனுக்கு போய் யாராவது ஏசி வைப்பாங்களா அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே ஏசி வச்சா, ஒரு வேளை ஏசி வச்சா சமைக்க முடியாது, சீக்கிரம் அடுப்பு அடுப்பு நெருப்பு வந்து பாத்திரத்துல சூடாகாது அப்படின்னு என்னத்தையாவது ஒன்று நினச்சிருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே எப்படின்னா, கொடைக்கானல்ல இருக்கிற குளிருக்கு நாங்களும் தான் சமைக்கிறோம். அப்படின்னா ஏசி வைக்கிற கொடைக்கானல்ல இருக்கிற குளிருக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம ஏசி வந்து பயன்படுத்த முடியாது, பயன்படுத்தவும் மாட்டாங்க. நான் ஏசி ரன் பண்ணுற இடத்துல நான் பார்த்துருக்கேன், அவ்வளோ குளிரெல்லாம் இருக்காது. நார்மலாக வேர்க்காத அளவுக்கு கூழ் வச்சுருப்பாங்க. அப்போது கொடைக்கானலில் சமைக்க முடியுது அப்படின்னா பிளைன்ஸில் இருக்கிற கிச்சனில் வந்து சமைக்கிறதுக்கு ஏன் முடியாது? அதுலேயும் வகை வகையாக வேணும்னு சொல்லுவாங்க. எந்நேரம் கிச்சனில் இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். சமைக்கிறவங்க ஆணோ பெண்ணோ கிச்சனில் இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். அப்போது அங்கே ஒரு ஏசி மாட்டினா என்ன பிர என்ன பிரச்சனையாக இருக்கும்? ஆனால் அதில் ஏசி மாட்டுறதுக்கு யாருக்குமே எந்த உடன்பாடுமே இருக்காது. சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க, நீங்கள் உங்கள் வீட்டில் நார்மல் மக்களை விட்டுருங்களேன், ஒரு ஏசி வாங்க மூட் முடியும், வாங்கி மாட்டி வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க, நீங்கள் ஏசி மாட்டிருக்கீங்களா? அப்போ கிச்சனில் நின்று சமைக்கிறவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்க அப்படின்னு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நின்று பார்த்தா தான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் பொதுவாக வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு சாப்பாடு வந்து தட்டில் போட்டு அவங்க இருக்கிற இடத்துக்கே வர்றவங்க வந்து அங்கனக்குள்ளேயே சாப்பிட்டுட்டு கையை தட்டை கூட எடுக்காதவங்க வந்து அவங்களுக்கு இந்த கவலை தெரிய போகிறது கிடையாது. ஆனால் ஒருவேளை நீங்கள் வந்து ஏசி கிச்சனுக்கு மாட்டினா வந்து அடுப்பு எரியாது, சூடு ஏறாது, பாத்திரத்துக்கு சூடு வராது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நினப்புல நீங்கள் இருந்தீங்கன்னா அப்படி கிடையாது. கொடைக்கானல்ல நிறைய சில்னஸ் தான் இருக்கு. அவ்வளோ சில்னஸ்லையும் அடுப்பு எரியுது, நாங்கள் சமைக்க தான் செய்கிறோம். இது ஒரு விவாத மேடையில கூட வந்துச்சுல்ல, நீயா நானால வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா யாரும் இது வரைக்கும் எதுவுமே கூட இந்த விவாதம் வருது அப்படின்னா இன்னுமே அந்த மனநிலையில இருந்து யாருமே மாறலைன்னு தான் அர்த்தம். யாராவது ஒருத்தர் இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதாவது யூடியூப் யூடியூபா இருக்கட்டும், எந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரா இருந்தாலும் ஒரு ஏசியை கிச்சனுக்கு மாட்டி அதை நீங்க வீடியோ எடுத்து போடுங்க. ஒருத்தர் பண்ணுனீங்கன்னா அடுத்தடுத்து எல்லாரும் பண்ணுவாங்க. அப்புறம் கொஞ்சம் அது அந்த சொசைட்டில கொஞ்சம் மாறும். இந்த சமூகத்தை எல்லாத்தையும் மாத்தும். யாராவது ஒருத்தர் முன்னெடுத்து வாங்க.